ஒரு நாள் அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட, என்னோட அண்ணன் தர்மனும் தான் நிறைய தான தர்மங்கள் செய்றாரு, இருந்தாலும் ஏன் கர்ணனை மட்டும் சிறந்த கொடைவள்ளல்னு சொல்றாங்கன்னு கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனை கூட்டிட்டு ஒரு அந்தணர் வேடத்துல தர்மரோட மாளிகைக்கு போறாங்க. கிருஷ்ணர் எங்களுக்கு யாகம் நடத்த உலர்ந்த சந்தனக்கட்டைகள் கொஞ்சம் வேணும்னு தர்மன் கிட்ட கேக்குறாரு. அந்த சமயம் வெளியில ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கனால என்னால இப்ப முடியாதுன்னு தர்மன் சொல்றாங்க. அடுத்து அர்ஜுனரும் கிருஷ்ணரும் கர்ணனோட மாளிகைக்கு போறாங்க. கர்ணர்கிட்டயும் உலர்ந்த சந்தனக்கட்டைகள் கொஞ்சம் வேணும்னு கேக்குறாங்க. உடனே கர்ணன் ஒரு கோடாரியை எடுத்து அந்த மாளிகையில இருக்க கதவு ஜன்னல்கள்ல இருக்க சந்தனக்கட்டைகளை கொஞ்சம் கூட யோசிக்காம உடைச்சு கொடுக்குறாரு. அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் தர்மரிடமும் இதே போல கதவு ஜன்னல்களை உடைச்சு தர சொல்லியிருந்தா கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம கேட்காமலேயே நமக்கு விருப்பத்தோட செஞ்சதுனாலதான் கர்ணனை சிறந்த கொடைவள்ளல்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு.